Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் தொகுதி மறுசீரமைப்பு வந்தால் தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்று தேவையற்ற வதந்தியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரப்பி வருவதாக சிலர் புலம்பி வருகிறார்கள். இப்படி தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்று முதலில் சொன்னவர் முதலமைச்சர் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தெலுங்கானா மாநிலத்தில் பரப்புரை செய்ய வந்த பிரதமர் மோடி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சி சொல்கிறது. அடுத்ததாக தொகுதி மறுவரையறை நடக்கவுள்ளது. காங்கிரஸ் கட்சி சொல்வதைப் போல மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டால் தென் மாநிலங்கள் நூறு தொகுதிகளை இழக்க நேரிடும். தென்னிந்திய மக்கள் இதனை ஏற்பார்களா என்று கேட்டார் பிரதமர். இதன் அடிப்படையில் பார்த்தால் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்பதை முதலில் சொன்னவர் பிரதமர் நரேந்திர மோடிதான் என்று தெரிவித்துள்ளது. அரசியல் பொருளாதார செயல்பாட்டாளராக இந்திய அளவில் அறியப்படுபவர் யோகேந்திர யாதவ். டெல்லியில் உள்ள புகழ்பெற்ற தொலைக்காட்சி நிறுவனங்களின் ஆலோசகராக இருந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கல்வி உரிமைச் சட்டத்தை உருவாக்குவதற்கான தேசிய ஆலோசனை குழுவின் உறுப்பினராக இருந்தார். சமூக ஆய்வு மையத்தின் உறுப்பினர். ஆம் ஆத்மி கட்சியில் தொடக்கத்தில் இருந்தார். இப்போது வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷனோடு இணைந்து ஸ்வராஜ் அபியான் என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். அவரது கட்டுரைகள் இந்தியா முழுமைக்குமான தகவல்களை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பேராபத்து என்ற தலைப்பில் யோகேந்திர யாதவ் எழுதிய கட்டுரை ஆனந்த விகடன் இதழில் கடந்த இருபத்தாறாம் தேதி வெளியாகியுள்ளதை முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை ஒரு மாநிலத்தில் அதிகமாக்கும் அல்லது குறைக்கும் இந்த நடைமுறையை நிரந்தரமாக நிறுத்தி வைப்பதே இந்தியா எதிர்கொள்ள இருக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் என்று அவர் எழுதியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தேச மக்கள் தொகையின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நாடாளுமன்ற தொகுதிகள் எப்படி பகிர்ந்து அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என மிலன் வைஷ்ணவ் மற்றும் ஜேமி ஹின்சன் ஆய்வு செய்தனர். இப்போதைய மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கையில் இந்த ஆய்வை செய்தபோது தென்னிந்திய மாநிலங்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுபவையாக உள்ளன. தமிழ்நாடு எட்டு தொகுதிகளையும், கேரளா எட்டு தொகுதிகளையும், ஆந்திராவும் தெலுங்கானாவும் இணைந்து எட்டு தொகுதிகளையும், கர்நாடகா இரண்டு தொகுதிகளையும் இழக்கும். பெரியளவில் இழக்கும் மற்றவையும் ஹிந்தி பேசாத மாநிலங்களே. மேற்கு வங்காளம் நான்கு தொகுதிகளையும், ஒடிசா மூன்று தொகுதிகளையும், பஞ்சாப் ஒரு தொகுதியையும் இழக்கும். ஹிந்தி பேசும் மாநிலங்களில் உத்தரகாண்டும் ஹிமாச்சல பிரதேசமும் மட்டுமே தலா ஒரு தொகுதியை இழக்கின்றன. மற்றவர்களுக்கு கூடுதல் தொகுதிகள் தான் கிடைக்கின்றன. யூபிக்கு பதினொன்று, பீகாருக்கு பத்து, ராஜஸ்தானுக்கு ஆறு, மத்திய பிரதேசத்துக்கு நான்கு என தொகுதிகள் ஆதாயம். இந்த தொகுதி மறுவரையறை நடவடிக்கையானது ஹிந்தி பேசும் மாநிலங்களுக்கும் ஹிந்தி பேசாத தென்னிந்திய மாநிலங்களுக்கும் இடையிலான முரண்பாட்டை இன்னும் மோசமாக்கிவிடும். தற்போது மக்களவையின் ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஹிந்தி மாநிலங்கள் இருநூற்று இருபத்தாறு தொகுதிகளை பெற்றுள்ளன.
தொகுதி மறுவரையறையில் இது இருநூற்று ஐம்பத்து ஒன்பதாக உயரும். இது கிட்டத்தட்ட பெரும்பான்மை எண்ணிக்கை. தற்போது நூற்று முப்பத்தி இரண்டு இடங்களுடன் இருக்கும் தென்னிந்திய மாநிலங்கள் இன்னும் எண்ணிக்கை குறைந்து பலவீனமாகும். அவை கிழக்கு மற்றும் மேற்கிந்திய மாநிலங்களோடு இணைந்து முயற்சி செய்தாலும் நாடாளுமன்றத்தில் அரசியல் சட்ட திருத்தங்களை எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாத நிலை ஏற்படும் என்று யோகேந்திர யாதவ் எழுதியிருப்பதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை நடைமுறைக்கு வந்தால் அது பாஜகவின் அதிகாரத்தை மேலோங்கச் செய்யும் என்று தி ஹிந்து நாளேடு செய்திக்கட்டுரை வெளியிட்டுள்ளது. வர்கீஸ் கே ஜார்ஜ், விக்னேஷ் ராதாகிருஷ்ணன் ஆகிய இருவர் இணைந்து எழுதிய கட்டுரையில் தொகுதி எல்லை மறுவரையறையானது தீபகற்ப மாநிலங்களின் அரசியல் அதிகாரத்தை குறைக்கும், மத்திய மாநிலங்களின் அதிகாரத்தை அதிகரிக்கும், பாஜக அல்லாத கட்சிகளின் அதிகாரத்தை குறைத்து பாஜகவுக்கு வலு சேர்க்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். தொகுதிகளின் எண்ணிக்கை நமக்கு எந்தளவுக்கு குறையும், யூபிக்கு எந்தளவுக்கு அதிகமாகும் என்று முதலமைச்சர் சொல்லியிருப்பதை இக்கட்டுரையாளர்களும் உறுதி செய்துள்ளதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. பாஜகவுக்கு செல்வாக்கு மிகுந்த மாநிலங்களில் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகமாகும் என்றும் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மாநில கட்சிகளின் வலிமையை குறைத்து தேசிய அரசியலில் தென்மாநில அரசியல் கட்சிகளின் பங்களிப்பை குறைத்து பாஜகவின் தேசிய வலிமையை இவை அதிகரிக்கும் என்றும் இக்கட்டுரையாளர்கள் துல்லியமாக கணித்துள்ளார்கள். ஒருவிதமான புவியியல் வகைப்பட்ட பிளவை உருவாக்குகிறார்கள் என்றும் அச்சம் தெரிவித்துள்ளது தி ஹிந்து. தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் தலையங்கமும் இதனை உறுதி செய்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்வது வதந்தி அல்ல, உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்த இவை போதுமானது என கூறி கட்டுரையை முரசொலி நாளேடு நிறைவு செய்துள்ளது.